எப்போதுமே ஒரு நல்ல கண்டென்ட்டை மக்களும் சரி நீங்களும் சரி கைவிட்டதே இல்லை. Because we were the underdogs. ஆமாம், ஒவ்வொரு படமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும். பட் இந்த படம் of course it was a tough படம். நடிக்கிறது மட்டும் இல்லை, படத்துலேயும் நிறைய ஃபிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம். பட் ஆனால் அது நான் முந்தா நேற்று வந்து புதுச்சேரியில் பார்த்தோம், நேற்றுக்கு மதுரையில் பார்த்தோம். அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் கைத்தட்டும் போது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட். ஸோ I thank, ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க. We didn't expect. ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை. Thank you Vijay sir. ஒரு அழகான கதையில எனக்கு என்னோட ஸ்ட்ரென்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்னைக்கு அதை வந்து காமிச்சிருக்கீங்க. So I thank each and every one. இங்க இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஆடியன்ஸ், I think இன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் is நான் வரத் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி பத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா இப்போ இங்க ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகுறதும் சரி, தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதும் சரி, ஏன்னா வர வாரத்துல இன்னும் எல்லா தியேட்டர்ஸ்லையும் ரெகுலர் ஷோஸ் பண்றேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது I think இது வந்து மக்கள் கொடுத்த வெற்றி. I am really really thankful. நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமா இருந்தது. ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும். Because ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது it's not a easy joke. I think அதை வந்து ரொம்ப அருமையா லைகா ப்ரொடக்ஷன்ஸும் I thank Subaskaran sir and Tamilkumaran sir. ஏன்னா அப்போ அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க. Of course we had hiccups in the beginning. திரையரங்குகள் எங்களுக்கு கிடைக்கல, இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது. பட் அதை தாண்டி இதுல வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட initial producer Rajasekar sir and Vamsi. ஏன்னா இந்த படத்து மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு, ஏன்னா இது வந்து சும்மா ஒரு 2 கோடி 3 கோடி ரூபா ப்ராஜெக்ட் இல்லை, 25 கோடி இந்த படத்துல போட்டு அதை வந்து எங்க மேல நம்பிக்கை வச்சிங்க சார். Thank you so much. ஏன்னா அது it's not a joke. ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கணும். பட் 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாம அவ்வளோ க்ளீனாக வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வெற்றி அவருக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். And thank you so much. I think படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்றாங்க, எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. Thank you, thank you so much. ஏன்னா உங்களோட அந்த ஒவ்வொரு ஊக்கமும் நீங்க கொடுக்குற அந்த ஊக்கம் தான் என்னை புது புது கண்டென்ட்டை சூஸ் பண்ண வைக்குது. அண்ட் புதுசா பண்ணா நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒவ்வொரு படமும் வித்தியாசமா ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவுல கதைகளா தான் நான் பண்ணுவேன். இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். And thank you so much for this wonderful response all over Tamil Nadu and abroad. Of course நிறைய பேர் வெளிநாட்டுலலாம் வந்து தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் இல்லை சார், எங்களுக்கு இங்கே ஷோ வந்து காலையில ஷோ கொடுத்துருக்காங்க, நைட் ஷோ கொடுத்துருக்காங்க, ஈவினிங் இல்லைன்னு. But everything is being revamped because of the response you guys are giving. So இந்த வர வாரத்தில் I think everything is going to be change. நீங்கள் எல்லாரும் போய் படத்தை உங்க உங்க டைமிங்ல போய் பார்க்கலாம். So thank you so much, thanks a lot for this wonderful response guys, and thank you press and media. நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்லை. Thank you so much, thank you.